ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் கழித்து ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கும். Welcome to V four Foods. ரொம்பவே நிறைய நாள் ஆயிடுச்சுங்க நானுமே ஃபுட் வீடியோ போட்டு. இன்றைக்கி வந்து குழந்தைங்களுக்கு என்ன செஞ்சு கொடுத்தேன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு அகலமான பாத்திரம், இதில் ஒன் பாட் ரெசிபின்றதுனால இதிலே தான் நம்ம டைரெக்டாக குக் பண்ண போகிறோம். ஸோ அகலமான பாத்திரத்தில் ரெண்டு டீஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். இது கூட ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். இது கூட சோம்பு, பட்டை, ஸ்டார் அனீஸ் ஒன்று, கடல் பாசி, அதுக்கப்புறம் கிராம்பு ரெண்டு, மராட்டி மொக்கு ஒன்று, எல்லாத்தையும் போட்டு நல்லா நம்ம சாட்டே பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு நல்லா இப்போ பொரியணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து வெங்காயம் ரெண்டு வெங்காயம் ஒரு ரெண்டு பச்சை மிளகா வந்து நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க, வித்தியாசமாக இருக்கும் இந்த ச சாதம். இது இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிக்கிட்டோம். இது கூட நான் கருவேப்பிலை ஒரு கொத்து ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா சாட்டே பண்ணிக்கலாம். வெங்காயம் கொஞ்சமாக வெ வதங்கினா போகிறோம். இது கூட நான் ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ தக்காளியும் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், நல்லா மேஷ் ஆகிற மாதிரி வதங்கிடுத்து, நல்லா மசிஞ்சு எடுத்து பாருங்கள். இப்போ வந்து நம்ம காய்கறிலாம் ஆட் பண்ணிடலாம். தாராளமாக முருங்கைக்காய் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா முருங்கைக்காய் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இது கூட கொடமிளகா ஒரு ஒரு கொடமிளகா, ஒரு கேரட் கட் பண்ணி போட்டிருக்கேன். இது கூட கத்திரிக்காய் வந்து க்யூப்ஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இதில் எல்லாமே காய்கறி கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரெண்டு கா நாட்டு காய்கறி, ரெண்டு இங்கிலீஷ் காய்கறி, அது மாதிரி ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா கொடமிளகா கத்திரிக்காயெலாம் பசங்க வந்து ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிட மாட்டாங்க. ஸோ நம்ம இந்த மாதிரி ரைஸாக செஞ்சு கொடுக்கும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு பிடிக்கும், டேஸ்ட் இறங்கும். அதோட முருங்கைக்காவோட சத்து, கேரட்டோட சத்து எல்லாமே அதில் இறங்கும். இப்போது ஒரு வதக்கு வதக்கிட்டு ஒரு டம்ளர் ஜலம் விட்டு நான் வந்து லைட்டாக முருங்கைக்காய் வேகிறதுக்காக மூடி வைக்க போகிறேன். பாருங்கள், கொஞ்சமாக முருங்கைக்காய் லைட்டாக வேக ஆரம்பிச்சிடுத்து. அந்த கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிடுத்து பாருங்கள். இப்போ வந்து நம்ம இது கூட பொடிங்கெல்லாம் சேர்த்துக்கலாம்.
ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சப்பொடி, அதுக்கப்புறம் வெறும் மிளகாத்தூள், நார்மல் க கட்டை மிளகா அப்படி சொல்லுவாங்கள்ல, வெறும் மிளகாத்தூள், அது ஒரு ரெண்டு டீஸ்பூன். அதுக்கப்புறம் கரம் மசாலா பொடி ஒரு கால் டீஸ்பூன். அதுக்கப்புறம் இதோட ஸ்பெஷாலிட்டியே இந்த பவுட்ரு தான். இது வந்து வெளியில் தான் நான் கடையில் தான் வாங்கியிருக்கேன். வாங்கி பாத் பவுட்ரு விற்கும் இல்லையா, அந்த பவுட்ரு பாருங்கள், எம்டிஆர்து. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் கொடுக்கும். இந்த வாங்கி பாத் பவுட்ரு ஒரு ரெண்டு டீஸ்பூன் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம வந்து சென்னா மசாலா பவுட்ரு அந்த மாதிரி எது வேணால் ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட இது இருந்ததுனால நான் இதை ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது நான் வந்து ரைஸ் வந்து பாஸ்மதி ரைஸு நல்லா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வாஷ் பண்ணிட்டு ஊற வச்சுருக்கேன். இதையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். காயெல்லாம் வந்து ரொம்ப வேகணுன்ட்டு அவசியம் கிடையாது, நம்ம குக் பண்ணும்போது வெந்துடும். ஸோ ரைஸ் ஆட் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி நம்ம கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி கலந்து விடும்போது நமக்கு வந்து அந்த நெய்யோ எண்ணெயோ சேர்ந்து அந்த ரைஸில் படும்போது நமக்கு உதிர் உதிராக வரும், சீக்கிரம் குழையாது. ஜலம் விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம ரைஸ் போட்டோன்னா அப்போ வந்து அது குழஞ்சிடும். இது ஒரு சின்ன டிப்ஸ் தான், நிறைய பேருக்கு தெரியும், பிகினர்ஸ்க்காக நான் சொல்கிறேன், பேச்சுலர்ஸ்க்காக சொல்கிறேன்னு நினச்சிக்கலாம். இப்போது நம்ம தேவையான ஜலம் தே ஜலம் எவ்வளோன்னா நான் வந்து மூணு டம்ளர் அரிசி போட்டிருக்கேன். ஸோ நான் ஆறு டம்ளர் ஜலம் ப்ளஸ் ஒரு ஒரு டம்ளர் எக்ஸ்ட்ரா, ஏன்னா நான் டேரெக்டாக குக் பண்ணுறதுனால. நீங்கள் ப்ரெஷர் குக் பண்ணுறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கோங்க. ஜலம் விட்டுட்டு தேவையான அளவு உப்பு நமக்கு வந்து ஒரு ஒன்றரை ஒரு டீஸ்பூன் ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். நான் வந்து கையில் தான் ஆட் பண்ணுவேன் எப்பயுமே. ஸோ ஜலம் விட்டுட்டு உப்பையும் போட்டுட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம். அப்போ தான் அந்த உப்பெல்லாம் வந்து உள்ளே காய்கறி உள்ளே இறங்கும். முருங்கைக்காய் உள்ளே, அப்புறம் கத்திரிக்காயிலெல்லாம் வந்து க காய்கறி நல்லா இறங்கும், ப்ளஸ் வேகும். லைட்டாக கொதிக்க ஆரம்பித்த பிறகு நம்ம தேவையான அளவு க கொத்தமல்லி நல்லா தாராளமாகவே ஆட் பண்ணிக்கலாம். இந்த கொத்தமல்லியோட வாசனையும் சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு கொதி வர ஆரம்பித்த உடனே நம்ம மூடி வச்சிடலாம். இன்றைக்கி வந்து கொஞ்சம் வீடியோ வந்து ஷேக்கியாக தான் இருக்கும். ஏன்னா வந்து பையன் எடுத்திருக்கான், அது வந்து ஸ்டாண்டு ரிப்பேர் ஆகிட்டதுனால. இப்போ பாருங்கள், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சிம்மில் வச்சு எடுத்த உடனே ஓரளவுக்கு முக்கால் வேக்காடு வந்துடுது. நல்லா உதிர் உதிராக வந்திருக்கு பாருங்கள் ரைஸு. இதெல்லாம் வந்து கார்த்தால சமைக்கிறதுக்கு ரொம்பவே சிம்பிளாக இருக்கும் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. எங்கள் ஆற்றுல எப்படின்னா நான் ஒரு இப்போ லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு பண்ணுறது அது அப்படியே டேரெக்டாக எல்லாருமே எடுத்துன்னு போயிடுவா, ஹஸ்பண்டு பசங்க எல்லாமே. ஸோ முக்கால் வேக்காடு வெந்திருக்குது. நம்ம இன்னும் கொஞ்சம் ஒரு கால் வேக்காடு வேகணும். திருப்பி மூடி போட்டு எடுத்திருக்கேன் நான். இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் எடுத்திருக்கேன். தம் போடணும். பாருங்கள், சூப்பராக உதிர் உதிராக வந்துடுத்து, நன்னாவும் வெந்துடுத்து. இப்போ சர்வ் பண்ணிக்கலாம். நல்லா சூப்பராக நல்லா டைட்டாக பேக் பண்ணிவிட்டு நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு கொடுத்துடலாம். பாருங்கள், தட்டில் இந்த மாதிரி சர்வ் பண்ணுங்கள்.
நல்லா சூப்பராக வந்துடுத்து பாருங்கள். இது வந்து சிம்பிளாக செஞ்சிடலாம். இதில் வந்து உங்களுக்கு மேலே கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ணிடலாம். இது கூட வந்து நான் தொட்டுக்கிறதுக்கு வந்து ஆனியன் ரைத்தா பண்ணியிருக்கேன். ஆனியன் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி புதினா வச்சு ரைத்தா பண்ணியிருக்கேன். கூட வெங்காய வத்தல் நல்லா ரவுண்ட் ரவுண்டாக கிடைக்கும் இல்லையா, அந்த வெங்காய வத்தலும் பொரித்து எடுத்திருக்கேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கூட வந்து இந்த கொம்பு வத்தல் சொல்லுவாங்கள்ல, அதுவுமே பொரித்து வச்சுருக்கேன். இது எல்லாமே சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து எப்படி சொல்கிறது, பிரிஞ்சி மாதிரியும் இருக்காது, வாங்கி பாத் மாதிரி ரொம்ப ராவாக கத்திரிக்காய் மட்டும் இல்லாத டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். பசங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. என் பசங்களுக்கு பையனுக்கு கொடுக்கும்போது ஸ்கூலில் வந்து பசங்க எல்லா பசங்களுமே எடுத்துட்டாங்க, எனக்கு சாப்பிட்றதுக்கே கிடைக்கலன்னு ஆஃப் ஈவினிங் வந்து அவன் சாப்பிட்டான். ஸோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ரைஸை சர்வ் பண்ணிட்டு கொம்பு வத்தல், அதுக்கப்புறம் ஆனியன் ரைத்தா, வெங்காய வத்தல், அவ்வளோதாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் this video and keep supporting V four Foods. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you.